Kerala மாநிலம் திருவனந்தபுரம் ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவிலில் தொடங்கிய பொங்கல் விழாவில் ஆயிரக்கணக்கான பெண்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டனர்.
திருவனந்தபுரத்தில் பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோயிலில் ஆண்டுதோறும் மாசி மாதம் விழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. விழாவின் ஒன்பதாம் நாளான இன்று பெண்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுமார் பத்து கிலோமீட்டர் தூரம் வரை ஆயிரக்கணக்கான பெண்கள் பொங்கல் வைத்து பகவதி அம்மனை வழிபட்டனர்.
இங்கே இன்னைக்கு பொங்கால மகோത്സവം. இங்கே நிறைய ஜனங்கள் இருக்கு, நிறைய ஸ்தலங்கள்லேருந்து வந்திருக்காங்க. അപ്പം எல்லாருக்குமே தேவியோட மீன்ஸ் அம்மாவோட அனுகிரகம் கிடைக்கட்டும்னு ആശംസിക്കുന്നു. எல்லாருக்குமே என்னோட பொங்கால ஆശംസകൾ. Thank you.
ஜாதி மத வேறுபாடின்றி அனைத்து தரப்பு பெண்களும் ஆற்றுக்கால் பகவதி அம்மனுக்கு பொங்கல் வைத்து படைத்த இந்த நிகழ்ச்சியால் திருவனந்தபுரம் நகரம் விழாக்கோலம் பூண்டது. மேலும் உலக அளவில் சிறப்பு வாய்ந்த இந்த விழாவுக்காக திருவனந்தபுரம் மாவட்டத்துக்கு ஒரு நாள் உள்ளூர் விடுமுறை வழங்கப்பட்டது. ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் ஆயிரக்கணக்கானோர் ஒன்று கூடியிருப்பதால் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.